ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். TipsLavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கோம். தக்காளி சாதம் ப்ரெஷர் குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது கூட ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இது ரெண்டும் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் சோம்பு போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவு வதங்கினதும் இதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது நான் வந்து ஆறு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது நல்லா கூட்டாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. புதினா கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வரமிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா கூட்டாக வதங்கிருச்சு. அடுத்து நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். நான் வந்து நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு உலக்குக்கு நான் மூ ரெண்டரை உலக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ரெண்டு உலக்கு எடுத்துருக்கிறதுனால அஞ்சு உலக்கு தண்ணி ஊற்றி நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது நல்லா கொதி வரட்டும். கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊறின அரிசியை நான் வந்து இதில் போட்டுறேன். ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். நான் சாப்பாட்டு அரிசி வச்சுக்கிறதுனால மூணு விசில் வர வரைக்கும் வேக விட்டுருக்கேன். குக்கரில் ஆவி போனோடனே மூடியை மெதுவாக ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்மளோட தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.